சொந்தம் எது சொந்தம்?
அம்மா,
தமிழரசி, நீ என் வயித்துல பிறக்கலைன்னாலும் நீயும் என் பொண்ணுதான். மத்தவங்களுக்கு இருக்கிற உரிமை உனக்கும் இருக்கு. பேசாம நீ இங்கேயே தங்கிடுமா.
அம்மா, நான் பிறந்ததுல இருந்து எங்க அம்மா கூட இருந்ததில்ல. ஆனா அந்த குறையே தெரியாம என்ன வளர்த்தவங்க அந்த அம்மா அப்பா. அவங்கள பிரிஞ்சு என்னால இருக்க முடியாதுமா. நான் அவங்களோட போறேனே. நான் இப்ப போறேன்னு சொல்றதுனால ஒரே இங்க வரமாட்டேன்னு சொல்லல, வருவேன். நான் உங்களுக்கு மட்டும் பொண்ணு இல்லம்மா, அவங்களுக்கும் தான். வரேம்மா, வரேம்மா.
ஐயோ, என்னம்மா அது? எழுந்திரி.
அக்கா, நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். உங்களுக்கு நான் எவ்வளவு கொடுமை செஞ்சிருக்கேன்னு தெரியுமா? உங்க அம்மா வீட்டுக்கு வரும்போது லட்டுக்குள்ள மோதிரத்தை வச்சு அவங்களெல்லாம் அவமானப்படுத்திட்டேன். தன்வந்திரி கொடுத்தாருல்ல, அந்த மருந்தை மாத்தி வச்சு உங்க மேல பழி சுமத்த வச்சதும் நான் தான். ஆனா இது இதெல்லாம் நீங்க எப்படி பொறுத்துக்கிட்டீங்க? ஆத்மார்த்தமா ஒன்னு சொல்லணும்னு நினைக்க சொல்லட்டா?
என்னம்மா
நீங்க மகாலட்சுமி மாதிரி இந்த வீட்டுல இருக்கும்போது உங்களையோ உங்க குடும்பத்தையோ யாரும் ஒன்னும் செய்ய முடியாது, யாரும் ஒன்னும் செய்ய முடியாது. அக்கா, என்ன மன்னிச்சிட்டீங்கல்ல?
என்னம்மா அது? நான் அதையெல்லாம் மனசுல வச்சுக்கல, எப்பவும் மறந்துட்டேன்.
தேங்க்யூக்கா, thank you. Bye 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 Akash. வரேன். Ganesh uncle, bye uncle. டே விக்னேஷ், நான் இந்த ஊர் விட்டு போயிட்டு பிறகு கண்டிப்பா நீ எனக்கு லெட்டர் போடணும். போடலன்னு நினைச்சுக்கோ, அங்க வந்து உதப்பேன்.
இப்ப சொல்றேன், எங்க அப்பா ஒரு ஜென்டில்மேன். இப்ப சொல்றேன், எங்க அப்பா ஒரு சிறந்த பண்பாளர். இப்ப சொல்றேன், எங்க அப்பா ஒரு மனிதனே. இப்ப சொல்றேன், எங்க அப்பா ஒரு பெண்ணின காவலர். அவரால கைது செய்ய முடியும். He's a man of excellence. Hats off to him. Bye, Daddy. Bye. Bye.
உங்கள் பையன் விரும்பின மாதிரியே அவனை வெளிநாடு படிக்க அனுப்பி வச்சுட்டீங்க. பொட்டி கடை வச்சுட்டு இருக்கவங்க கூட தன் பையனை ஸ்கூலுக்கு அனுப்பாமல் போய் கடையில் உட்காரான்னு அனுப்பிடுறான். ஆனால் இவ்வளோ பெரிய நிறுவனத்தை நடத்திட்டு இருக்க நீங்கள் அவன் விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்து அவனை படிக்க அனுப்பி வச்சுருக்கீங்க. அங்கே தான் நீங்கள் ஒரு பொறுப்புள்ள தந்தையாக நடந்துகிட்டு இருக்கீங்க.
நான் தான் அதிகம் படிக்காமல் போயிட்டேன். பிள்ளை படிக்கணும்னு ஆசைப்பட்டான். சரி, அவன் விரும்பினதெல்லாம் படிக்கட்டும்னு அனுப்பிச்சி வச்சுட்டேன். பிள்ளைங்களோட விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்து அவங்களோட நியாயமான ஆசைகளை நிறைவேற்றி வைக்கிறது தானே பெற்றவங்களோட கடமை. அது மட்டும் இல்லை சம்மந்தி, பிரபா வயசுலாம் சின்னவனே தவிர இந்த குடும்பத்திலே ரொம்ப பொறுப்பானவன் அவன் தான். நான் என்ன நினைக்கிறேன்னு அவனுக்கு தான் தெரியும். அவன் எதுலேயுமே ரொம்ப தெளிவாக இருப்பான். தவறான முடிவை என்றைக்குமே எடுக்க மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும். அதான் அவன் ஆசைப்பட்டதுக்கு நான் குறுக்க நிற்கல. அவனை பக்கத்திலேயே வச்சுக்கணும்னு தான் எனக்கு ஆசை. இருந்தாலும் என் சுயநலத்துக்காக அவனை அனுப்பாமல் நிறுத்திட்டா அவனோட கனவை நிறைவேறாமல் போயிடும் இல்லையா?
சம்மந்தி, ஏர்போர்ட்டில் பிரபாவை சென்ட் ஆஃப் பண்ணும்போது யாருக்கும் தெரியாமல் உங்கள் கண்ணு கலங்குனதை கவனித்தேன்.
சரி, காஃபி சாப்பிட்றீங்களா?
இப்போ தானே ஏர்போர்ட்டில் சாப்பிட்டோம்.
காஃபிக்கு என்ன சம்பந்தி, எப்போ வேணால் சாப்பிட்லாம்.
சரி, இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம்?
மனசு சரியில்லை, கபாலீஸ்வரர் கோயில் போய்ட்டு வரலாமான்னு நினைக்கிறேன். என்னவோ தெரியல சம்பந்தி, கொஞ்ச நாளாகவே என்னால் தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்க முடியாமே இருக்குது.
பெண்கள் பாதுகாப்பு உரிமை கழகத்தோட தலைவர் பதவியை நீங்கள் ராஜினாமா செஞ்சது கூட நீங்கள் அவசரப்பட்டு எடுத்த முடிவுன்னு தோணுது. அதுவும் அஞ்சு லட்ச ரூபா டொனேஷன் கொடுத்துட்டு நீங்கள் ராஜினாமா பண்ணது எனக்கு நல்லதாக படலை.
இல்லை சம்பந்தி, ஆரம்பத்துலேருந்து எனக்கு இதெல்லாம் பிடிக்கல. தலைவர் பதவியெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு அவங்க யாரும் கேட்க மாட்டேன்னுட்டாங்க. தலைவர் பதவிக்கு தகுதியான ஆளுங்க நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு இவங்க ஏன் என்ன எடுத்தாங்கன்னே தெரியல. இப்போ அவங்களுக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம்.
நீங்கள் முழுக்க முழுக்க தலைவர் போஸ்ட்டுக்கு தகுதியானவர் தான் சம்மதி, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரன்னு கண்ணதாசன் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு அமைஞ்ச முதல் மனைவி அப்படி அமைஞ்சிட்டாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு எல்லாரும் உணர்ந்துட்டாங்களே, அதுக்காக நீங்கள் அந்த பதவியை எதுக்கு ராஜினாமா பண்ணணும்?
ஒருத்தர் பேரில் கொலைப்பழியை சுமத்தி அவனை நிரபராதின்னு விடுவிச்சிட்டா கூட ஒருவேளை அவன் கொலை செஞ்சிருப்பானோங்கிற சந்தேகம் இருந்துக்கிட்டே தானே இருக்கும். அந்த சந்தேகத்தோட நாம் எதுக்கு அந்த பதவியில் இருக்கணும்?
என்னங்க காஃபி எடுத்துக்க, நீங்களும் எடுத்துக்கோங்க.
சம்மந்தி அம்மா, ஜோதி சங்கரும் உஷாவும் டெல்லிக்கு போகிறதுக்குள்ள ரெண்டு நாள் எங்கள் வீட்டில் தங்கியிருந்து போட்டுமே.
தாராளமாக கூட்டிகிட்டு போங்களேன். உங்கள் மாப்பிள்ளையும் பொண்ணும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு எங்கள் பர்மிஷன் எதுக்கு?
எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்கு, அப்போ நான் வரட்டுமா?
ஓகே.
மத்தியானம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுங்க.
கண்டிப்பா.
ஜானகி, இப்படி உட்காரு. அம்மா, ஜோதி உஷாவும் எப்போ டெல்லிக்கு போகிறாங்களா?
ஜோதி டெல்லிக்கு போகிற மாதிரி தெரியலைங்க.
ஏன், என்னாச்சு?
தெரியல, அவன் மறுபடியும் டெல்லிக்கு போய் வேலை பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லாத மாதிரி பேசிகிட்டு இருக்கான். கூடிய சீக்கிரத்தில் அவனுடைய திங்ஸ் எல்லாம் கூட எடுத்துட்டு வந்துடுறானா.
அப்படியா? சரி, ஜோதிட்ட விஷயமா பேசுவோம். ஆ, மாப்பிள்ளை ஃபோன் பண்ணாருமா.
என்ன
கும்மிடி பூண்டில் வீடு ஃபிக்ஸ் பண்ணிட்டாரான். இன்றைக்கி நாள் நல்லா இருக்கான். வித்யா கொண்டு விட சொன்னார். நீ கூட்டிகிட்டு போய் விட்டு வந்துருமா.
என்னங்க புது வீட்டுக்கு போகிறாங்க, ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவோமே.
சாரிம்மா, கடையில் ஒரு அவசரமான வேலை இருக்குது. நீ கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன் ப்ளீஸ்.
சரி, காஃபி குடிச்சிட்டிங்களா?
Thank you.
Karthik,
என்னத்தா சைக்கிள்ல வரீங்க, வேன்ல வராம?
சைக்கிள்லாவது வர்றேன்னு சந்தோஷப்படு கார்த்திக்.
ஏன் என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி சொல்றீங்க?
என்னத்த சொல்றது, நாம ராத்திரி போல எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறோம். ஆனா காசு சேர சேர லலிதாவோட புத்தியும் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு போகுது. ஆடம்பரமா வாழணும்னு ஆசைப்படுறா. மற்றவங்க மெச்சுற மாதிரி வாழ்றதான் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. நேத்து அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ஏதோ காது குத்து விசேஷம்னு போயிட்டு வந்தா. இன்னைக்கு கூட வேன்ல எல்லாரையும் கூட்டிக்கிட்டு மேல்மருவத்தூர் கோயிலுக்கு போயிருக்கா. நேற்று தான் முந்நூறு ரூபாய்க்கு வேனுக்கு டீசல் போட்டு வந்தேன்.
அத்தா, புதுசா காரோ வேனோ வாங்கினா இப்படிதான் எங்கேயா சுத்தி பார்க்கணும்னு ஆசை வரும். போக போக எல்லாம் சரியா போயிடும், கவலைப்படாதீங்க.
அது மட்டும் இல்லை கார்த்திக், தேவையில்லாத பொருளெல்லாம் வீட்டில் வாங்கி வச்சிருக்கா. டிவியில பேப்பர்ல ஏதாவது விளம்பரம் பார்த்தா போதும், உடனே வாங்கி வச்சிடறா. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னே தெரியல. பழையபடி அந்த கஷ்டப்பட்ட வாழ்க்கைக்கே போயிடலாம்னு தோணுது.
ஐயோ, உங்க வாயால் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. லலிதா இது வரைக்கும் வெளி உலகமே தெரியாம வளர்ந்துட்டா. எல்லாம் தானாவே சரியா போயிடும். நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க, கவலைப்படாம இருங்க, எல்லாம் சரியாயிடும்.
என்னமோ கார்த்திக்.
லலிதா, லலிதா, ஏய் என்ன இதெல்லாம்?
பார்த்தா தெரியலையா? டிவி, டெக்கு, ஃப்ரிட்ஜ் நல்லா
என்னன்னு கேட்கல, ஏதுன்னு தான் கேட்கிறேன்.
கட்டில என்ன வாங்கினேன்?
இதுக்கெல்லாம் ஏது பணம்?
ஐயோ, எல்லாம் மொத்தமா கட்ட வேணாங்க. மாசா மாசம் தவணை முறையில கட்டினா போறோம்.
என்ன லலிதா, தவணை முறையில தர்றாங்கன்னு டிவி ஃப்ரிட்ஜுன்னு நீ பாட்டுக்கு வாங்கி வச்சிட்ட. நாளைக்கு ஒன்னாம் தேதின்னு வந்தா ஏன் கழுத்தால பிடிப்பாங்க?
லைஃப்ல எப்பவுமே கமிட்மெண்ட்ஸ் வச்சுக்கணும். அப்போதான் அதிகமா சம்பாதிக்க முடியும். இல்லனா இருக்கிறது போறோம்னு அப்படியே இருக்க வேண்டியதுதான்.
லலிதா, உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் எங்கே கொண்டு போய் விடுமோன்னு பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்னும் ஆகாதுங்க. நம்ம சொந்தக்காரங்களா நம்மளை விட எவ்வளவு வசதியா இருக்காங்க. அவ்வளோ ஏன் Akila எப்படி இருக்கான்னு பாத்தீங்களா? நம்ம வீட்லயும் நாலு பொருள் இருந்தாதாங்க நம்மளையும் நாலு பேர் மதிப்பாங்க.
லலிதா, அகிலாக்கு இவ்வளோ பெரிய வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னா அது சாதாரணமாக கிடைச்சது. அதுக்காக அவ எவ்வளோ பெரிய தியாகங்கள்லாம் பண்ணியிருக்கா. கொஞ்சமாவது யோசித்து பாத்தியா? தான் புருஷனை பழைய நிலைமை கொண்டு வர்றதுக்காக அவ எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கா.
இப்ப என்ன சொல்றீங்க? அதுக்காக உங்க கால் உடைஞ்சு நான் உங்களுக்கு பணிவிட செஞ்சு தியாகம் பண்ணாதான் எனக்கு ஒரு வசதியான வாழ்க்கை கிடைக்குங்கிறீங்களா?
என்ன லலிதா, எது பேசினாலும் இப்படி ஏடா கூட பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல.
உங்களுக்கு தாங்க எதுவுமே புரியல. பொண்டாட்டிங்க வாயை மூடிட்டு இருந்தா புருஷன் அதிகமா சம்பாதிக்கவே மாட்டாங்க. பொண்டாட்டிங்கிறவ என்ன மாதிரி பொறுப்பா இருக்கணும். இத பாருங்க, பக்கத்து வீட்டு அம்மா இப்படிதான் புருஷனை சதா விரட்டிட்டே இருப்பா. இன்னைக்கு அவ புதுசா பிளாட் வாங்கிட்டு போயிட்டா. இவ்ளோ ஏன், நம்ம தெருக்கோடியில இருக்கிற போஸ்ட்மேன் பொண்டாட்டி வாடகையை வீட்டை விட்டுட்டு இன்னைக்கு சொந்தமான வீட்டுக்கு போயிட்டா. சொந்த வீட்டுல இருக்கிறவ வாடகை வீட்டுக்கு போறதும், வாடகை வீட்டுல இருக்கிறவ சொந்த வீட்டுக்கு போறதும் என்ன மாதிரி அடுப்பு பத்த வைக்கிற மகாலட்சுமி கையில இருக்கு.
பார்த்து பத்த வை லலிதா, ஒரேடியா வீடே பத்திக்க போகுது. நீ பத்த வச்ச நெருப்போட வெப்பம் தாங்காம தான் எங்கள் அப்பா அம்மா ஊரை விட்டே போயிட்டாங்க.
உங்க அப்பா அம்மா இந்த ஊரை விட்டு போனா நான் என்ன பண்றது?
நீ இந்த மாதிரி பந்தாவா வாழணும்னு நினச்சதுனால இது எங்கே கொண்டு போய் முடியுமோன்னு பயந்து தான் எங்கள் அப்பாவும் அம்மாவும் நாகரிகமாக ஒதுங்கிட்டாங்க. இங்கே பாரு லலிதா, தேவையில்லாத பொருளை எல்லாம் வாங்குறவன் தங்கிட்ட இருக்கிற தேவையான பொருளையும் இழக்க நேரும்னு ஒரு பொன்மொழியே இருக்கு. இதெல்லாம் நீ எங்கே படிச்சிருக்க போற?
வித்யா, வித்யா, என்ன வித்யா, புது வீடெலாம் பிடிச்சிருக்கா?
இது வீடா? பார்க்கவே அசிங்கமா இருக்கு. வீடுனே சொல்லாதீங்க, ஒரே கொசு கடி.
என்ன வித்யா, நம்ம ஃபேக்ட்ரி கட்டுற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. சரி, சாப்பாடு போடு, எனக்கு ரொம்ப பசிக்குது.
சாப்பாடா? நான் எங்க சமைச்சேன்? இங்க என்ன இருக்கு சமைக்கிறதுக்கு?
என்ன வித்யா, நான் ஃபேக்ட்ரியிலேருந்து பசியோட வந்திருக்கேன்னு சொல்கிறேன், நீ என்ன சமையலே பண்ணலன்னு சொல்கிற?
ஆமாங்க, இந்த வீட்ல முதல்ல எனக்கு கிச்சனே பிடிக்கல. பாத்ரூம் சரியில்லை, பெட்ரூம் சரியில்லை.
சரி, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். இப்போ சாப்பாட்டுக்கு என்ன வழி?
இந்த ஊர்ல ஏதாவது ஹோட்டல் இருந்துச்சுன்னா கேரியர் எடுத்து போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க. எனக்கும் ரொம்ப பசிக்குது.
பசிக்குதுன்னு சொல்கிறேன்ல, வீட்டில் ஏதாவது சிம்பிளாக பண்ணிடக்கூடாதா? வீட்டில் சும்மா தானே இருக்க.
இதை பாருங்க, இந்த மாதிரி வீட்ல எல்லாம் இருந்து எனக்கு பழக்கம் இல்ல. ஒண்ணு உங்க அப்பா வீட்டுல போய் இருக்கலாம், இல்லைன்னா எங்க அப்பா வீட்டுக்கு போலாம். எங்க வீட்டுல வேலை பார்க்க சர்வெண்ட் வீடு கூட கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
இதை பாரு வித்யா, நானும் உன்ன மாதிரி கோடீஸ்வரன் குடும்பத்தில் பிறந்தவன் தான். இப்போ ஒரு நிமிஷத்தில் நான் நினச்சா கூட அந்த வீட்டில் போய் ராஜா மாதிரி இருக்க முடியும். ஆனால் நான் அதை விரும்பலை. என் சொந்த காலில் சுயமாக உழைச்சி முன்னேறணும்னு நினைக்கிறேன். எனக்குன்னு லட்சியம் இருக்குது. என் லட்சியத்தில் நான் ஜெயிக்கணும்னு நீ நினச்சா என்னோட கோஆப்ரேட் பண்ணி கொஞ்ச நாள் கஷ்டப்படு. நம்ம ஜெயிச்சா நமக்கு தான் பெருமை. அது மட்டும் இல்லாமல் ஒரு கணவனோட லட்சியத்தில் பங்கெடுத்துக்கிறது மனைவியோட கடமையும் கூட.
இதை பாருங்க, இந்த கடமை லட்சியம் இதுக்கெல்லாம் என்னால கஷ்டப்பட முடியாது. நான் பிறந்ததுல இருந்து வசதியா வாழ்ந்துவேன். என்னால இந்த மாதிரி வீட்டுல எல்லாம் இருக்க முடியாதுங்க. நான் உடனே எங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ண போறேன். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். என்னங்க பாக்குறீங்க? நான் போய் ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
வித்யா,
வாங்க அத்தை, உட்காருங்க.
பரவாயில்ல, நீங்க உட்காருங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். வித்யா தான் நல்லா இல்லைன்னு ஃபோன் பண்ணா, அதான் உடனே புறப்பட்டு வந்தேன். எங்கே காணோம், தூங்கிட்டாளா?
படுத்திருப்பான்னு நினைக்கிறேன். கொசு கடிக்குதுன்னு சொன்னா கொசுவில் இப்போதான் வாங்கி கொடுத்தேன்.
அம்மா, என்னம்மா நான் உனக்கு எப்போ ஃபோன் பண்ண? இவ்வளோ லேட்டாவா வருது?
நீ ஃபோன் பண்ண பத்து நிமிஷத்துல வீட்டை விட்டு புறப்பட்டுட்டேன். மெட்ராஸ்ல இருந்து இங்க வர வேண்டாமா?
என்ன வித்யா, என்ன நீ தூங்கலையா? இவ்வளோ நேரமா முழிச்சுட்டு இருந்த?
அவ ஏசிலேயே படுத்து தூங்கி பழக்கப்பட்டுட்டா. இந்த மாதிரி கொசுக்கடியில எல்லாம் படுத்து அவளுக்கு பழக்கம் இல்லை.
எல்லா விதமான சூழ்நிலையும் வாழ பழகிக்கணும் அத்தை, அதான் நல்லது.
என் பொண்ணுக்கு என்ன அப்படி வாழணும்னு தலையெழுத்தா?
என்ன அத்தை, நீங்க வந்தா வித்யாவுக்கு நல்ல புத்தி சொல்லிட்டு போவீங்கன்னு நினைச்சேன். நீங்களே இப்படி பேசினா வித்யா வாழ்க்கையை பத்தி எப்படி புரிஞ்சுக்கிறோம்?
முதல்ல நீங்க வித்யாவை புரிஞ்சுக்கோங்க, அது போதும். அவளை நான் செல்லமா வளர்த்துட்டேன், பெரிய கான்வென்ட்ல படிக்க வச்சேன். அவ எது கேட்டாலும் வாங்கி கொடுத்தேன். இப்ப இந்த வீட்டுல அவ வசதி இல்லாம இருக்கிறத நினைக்கும் போது என்னால தாங்கிக்க முடியல. நான் அவளை கூட்டிட்டு போறேன். உங்களுக்கு எப்ப இந்த வீட்டுல வசதி வருதோ அப்ப நீங்க அங்க வந்து அவளை கூப்பிட்டுட்டு வாங்க. வா வித்யா போலாம்.
அத்தை ஒரு நிமிஷம், நல்லா யோசிச்சுதான் அந்த முடிவு எடுத்தீங்களா?
நான் கார்ல வரும்போதே வித்யாவை கூட்டிட்டு போறதுங்கிற முடிவோட வந்துட்டேன். வாமா.
இதோ வரேம்மா, ஹேண்ட்பேக் எடுத்துன்னு வந்துடுறேன்.
அத்தை, கஞ்சியை ஊத்துனாலும் என் பொண்டாட்டி என்னோட கண்ணியமா வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். வாழா வெட்டியா போனாலும் பரவாயில்ல, வசதியா வாழணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. அதை நான் தடுக்கலை. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், அவளை கூப்பிட இனிமேல் நான் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன். அவளாக வந்தாலோ இல்லை நீங்கள் அவளை இங்கே கூட்டிகிட்டு வந்தாலோ வித்யாவுக்காக இந்த கதவுகள் எப்பவுமே திறந்திருக்கும். போயிட்டு வாங்க.
வா.
அப்பா கும்படி பூண்டியிலிருந்து வரத்துக்குள்ள போரும் போரும் ஆயிடுச்சுங்க.
ஏம்மா வித்யா, மாப்பிள்ளை வரல?
ம்,
இல்லப்பா, நானும் அம்மாவும் மட்டும்தான் வந்தோம்.
அவர் மட்டும் அங்கே தனியாகவே இருக்காரு.
ஏங்க அது என்ன வீடா? அந்த வீட்டில் எப்படி நம்ம பொண்ணு போய் இருப்பா? ஒரு சௌகரியமும் கிடையாது. பயங்கர கொசு, ஏசி கூட கிடையாதுங்க. அதான் பார்த்தேன், கையோட அவளை கூட்டிட்டு வந்துட்டேன்.
மாப்பிள்ளை சம்மதத்தோட தானே கூட்டிகிட்டு வந்திருக்க?
மாப்பிள்ளைக்கு அனுப்புறதுக்கு இஷ்டம் இல்லை தான். நான் தான் மாப்பிள்ளை கிட்ட எல்லா சௌகரியம் உங்க வீட்டில் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லி அனுப்புங்க, நான் வித்யாவை கொண்டாந்து விடுறேன்னு கூட்டிட்டு வந்துட்டேன்.
எல்லா வசதியும் இருக்கான்னு சரி பார்த்துக்கிட்டு அங்கே போய் தங்குறதுக்கு அது என்ன லாட்ஜா? இந்த பாரு ஜானகி, மாப்பிள்ளையோட வந்து வித்யா இங்கே ஒரு வருஷம் வேணாலும் தங்கட்டும். ஆனால் அவர் சம்மதம் இல்லாமல் அவங்க தங்குறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். அவள் சின்ன பொண்ணு, அவளுக்கு ஒன்றும் தெரியாது. நாம தான் பெரியவங்க பார்த்து சரியான முடிவாக எடுக்கணும். கையோட கொண்டு போய் அவளை விட்டுட்டு வந்துரு, அதான் நமக்கு மரியாதையாக இருக்கும்.
நீங்களும் என்ன புரியாம பேசுறீங்க? வித்யா இவ்வளோ பெரிய வீட்டில் சௌகரியமா வாழ்ந்துட்டு அந்த காட்டுக்குள்ள எப்படி இருப்பா?
வசதி இல்லைங்கிறதுக்காக புருஷனை விட்டு போகிறவ ஒரு நல்ல மனைவியாக இருக்க முடியாது ஜானகி. அந்த புருஷனோட மனசு என்ன பாடுபடும்னு எனக்கு தெரியும். அந்த கெட்ட பேர் நம்ம பொண்ணுக்கு வந்துட வேண்டாமா? பாரு, ஒரு பொண்ணு நாட்டில் தங்குறாளா காட்டில் தங்குறாளாங்கிறது முக்கியம் இல்லை, அவள் புருஷனோட இருக்காளாங்கிறது தான் முக்கியம். தயவு செஞ்சு அவளை கொண்டு போய் விட்டு வந்துரு.
அப்பா, உங்களுக்கு நான் இங்க இருக்கிறது பிடிக்கலைன்னா சொல்லுங்க, நான் வேணா வெளியில போய் தங்கிக்கிறேன்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.